என் தங்க பிள்ளையே, இன்று இரவே உன் கனவில் வரும் அந்த அறிகுறி உன் எதிர்காலத்தை மாற்றப்போகிறது. நீ இதுவரை பல கனவுகளை பார்த்திருக்கிறாய், பல சமயம் அவை உண்மை இல்லை என்று தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று இரவில் வரும் கனவு உன்னோடு மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தோடும் தொடர்பு கொண்டது. அது உன்னை சுட்டிக்காட்டும் ஒரு வழிகாட்டி, உன் வாழ்வில் புதிய கதவை திறக்கும் ஒரு தெய்வீக சின்னம். என் தங்கமே, கனவு என்பது எப்போதும் சின்னங்களால் பேசும். அந்த சின்னங்கள் உன்னோடு நேரடியாக பேசாது, ஆனால் உன் உள்ளம் அதை உணர்ந்தால் உண்மை விளக்கம் கிடைக்கும். இன்று இரவே வரும் கனவில் உன் மனதில் தோன்றும் உணர்வுகள், உன் உடலில் ஏற்படும் உணர்ச்சிகள், இவை எல்லாம் உனக்கு ஒரு சோதனையை எதிர்கொள்வதை காட்டும் அறிகுறிகள். அந்த அறிகுறியை கவனித்து அதில் உள்ள செய்தியை புரிந்து கொள். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன்னை எச்சரிக்க வருகிறது. உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் தேவையாக இருக்கின்றன. சில பழைய பழக்கங்களை விட்டு விட வேண்டிய நேரம் வந்துள்ளது. சில உறவுகள் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு வழி மறைத்துள்ளன. இந்த கனவு உனக்கு அந்தவற்றை உணர்த்தும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் பிரகாசமாக மாறும். என் தங்கமே, இன்று இரவே வரும் கனவு உனக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். அந்த கனவில் உனக்கு தோன்றும் எழுச்சி, உணர்வு, சின்னங்கள் இவை உன்னை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தும். உன் மனதில் சிந்தனை ஏற்படும், உன் உள்ளம் புதிய எண்ணங்களை உருவாக்கும். அப்பொழுது நீ மாற்றங்களைச் செய்தால் உன் எதிர்காலம் விரைவில் நல்ல மாற்றங்களை அனுபவிக்கும். நீ நினைத்தாயா என் தங்கமே, கனவு என்பது எப்போதும் நிமித்தங்களை கொடுக்கும். இன்று இரவில் வரும் கனவு உன்னை உன்னோடு ஒளி, சக்தி, தீர்மானம் கொண்டு நடப்பதை கற்றுத்தரும். நீ அதை கவனித்து அதில் உள்ள செய்தியை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் இறங்கும். என் தங்கமே, இந்த கனவு உன் எதிர்காலத்தில் வரப்போகும் சவால்களை முன்னால் சொல்லி உனக்கு தயார் செய்யும். சில நேரங்களில் நம் எதிர்காலம் பிழைகளைச் செய்வதால் பாதிக்கப்படும். ஆனால் கனவு உனக்கு அந்த பிழைகளை செய்யாமல் முன்னேற்ற பாதையில் செல்ல வழிகாட்டும். அது உன்னை வெற்றிக்கே அழைக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறியை நீ கவனித்தால் உன் மனதில் அமைதி உருவாகும். மனதில் அமைதி இருந்தால் நீ எந்த சவாலையும் எதிர்கொள்வதற்கும் வலிமை பெறுவாய். அது உன்னை மட்டும் பாதுகாப்பதல்ல, உன் எதிர்கால வாழ்க்கையை பிரகாசமாக்கும். என் தங்கமே, கனவு என்பது உன்னோடு மட்டுமல்ல, உன் வாழ்க்கையோடும் தொடர்பு கொண்டது என்பதை நினைவில் வைக்க. இன்று இரவே வரும் கனவில் உன்னோடு வரும் சின்னங்கள் உனக்கு ஒரு ரகசிய செய்தியை சொல்லும். அந்த செய்தியை கவனித்து அதில் உள்ள அறிவை பயன்படுத்தினால் உன் எதிர்காலம் நல்ல மாற்றத்தை அனுபவிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, சில சமயம் கனவுகள் பயத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த பயம் உன்னை கவனமாக்கும், உன்னை முன்னேற்ற பாதையில் வைக்கும். பயத்தை அனுபவித்து அதில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் போது உன் வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும்.
என் தங்கமே, இன்று இரவில் உன் கனவில் வரும் அறிகுறியை உணர்ந்து அதை நடைமுறையில் பயன்படுத்துவதை கற்றுக்கொள். ஒவ்வொரு குறிப்பு சின்னம் உன்னோடு பேசுகிறது. அதை கவனித்தால் நீ எதிர்காலத்தில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். நீ தினமும் கனவுகளை நினைத்து மனதில் அதன் அர்த்தத்தை ஆராய்ந்தால் உன் உள்ளம் வலிமையுடன் நிரம்பும். இன்று இரவில் வரும் கனவு உன்னோடு பேசும்போது அதை கவனித்துக் கொள்ளும் சக்தி உன்னில் இருக்கும். நீ அதை பயமின்றி எதிர்கொள்வாய். என் தங்கமே, உன் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு பேசும்போது உன் மனம் திறந்திருப்பதை உறுதி செய். மனம் திறந்தால் அந்த குறிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் பயனாக அமையும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் புதிய கதவை திறக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, சில சமயம் கனவுகளில் வரும் சின்னங்கள் உன்னோடு நேரடியாக பேசாது. ஆனால் உன் உள்ளம் அதை உணர்ந்தால் அது உன்னோடு நேரடியாக தொடர்பு கொண்டதாகும். இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன் உள்ளம் உணர்ந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையில் புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன் எதிர்காலத்தில் சில முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நீ அதை கவனித்தால் மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை உருவாகும். உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சி உன்னோடு சேரும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவில் வரும் சின்னங்களை கவனித்து பயன்படுத்துவதை கற்றுக்கொண்டால் உன் எதிர்கால வாழ்க்கை தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிரம்பும். ஒவ்வொரு சின்னமும் உன்னோடு பேசும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நீ அதை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை இனி பாதுகாப்பு, செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பி பிரகாசிக்கும். என் தங்கமே, இன்று இரவில் வரும் கனவு உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் நீ மனதை அமைதியாக வைத்தால் அது உன்னை வலிமையாக்கும். உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். கண்ணீர், கோபம், பயம் வந்தாலும் அவை உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை முன்னேற்றத்தை அடைய தயார்படுத்துகின்றன. நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன் எதிர்காலத்தில் வரப்போகும் சவால்களை முன்னால் சொல்லி உனக்கு தயார் செய்யும். நீ அதை கவனித்தால் அந்த சவால்களை கடந்து வெற்றி பெறுவாய். மனதில் நம்பிக்கை, பிரார்த்தனை, அமைதி இருந்தால் எந்த சவாலையும் நீ சமாளிக்க முடியும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தோடும் பேசுகிறது. அதை கவனித்தால் உன் மனதில் புதிய எண்ணங்கள் தோன்றும், உன் மனம் வலிமையுடன் நிரம்பும். நீ அதை பயமின்றி எதிர்கொள்வாய். உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறியை கவனித்து அதில் உள்ள செய்தியை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை மாற்றம் காணும்.
அதில் உன் மனம் அமைதியாகவும் வலிமையுடன் நிரம்பியும் உன் எதிர்காலம் பிரகாசமாகும். நீ அதை பயன்படுத்தினால் எந்த சவாலும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை இனி தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிரம்பி ஒளியால் முழங்கும். நான் விரும்புகிறேன், நீ தினமும் கனவுகளை நினைத்து மனதில் அதில் வரும் சின்னங்களின் அர்த்தத்தை ஆராய்ந்து நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் எதிர்காலம் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, ஒளியால் நிரம்பி வாழ்வாய். இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன்னுடைய வாழ்க்கையை புதிய பாதையில் செலுத்தும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன் எதிர்காலத்திற்கு ஒரு முக்கிய திருப்பத்தை உருவாக்கப் போகிறது. நீ இதுவரை பல கனவுகளை பார்த்தாய், பல சமயம் அவை உனக்கு போய் தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று இரவு வரும் கனவு ஒரு சோதனையை தெரிவிக்கும், அதே சமயம் உன்னை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தும் ஒரு தெய்வீக சின்னமாக அமையும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவு எப்போதும் நேரடியாக பேசாது. அது சின்னங்கள், நிறங்கள், சம்பவங்கள், உருவங்கள் மூலம் உனக்கு ஒரு செய்தியை தெரிவிக்கும். இன்று இரவு வரும் கனவின் சின்னங்கள் உனக்கு உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய பகுதிகளை சொல்லும். அவற்றை கவனித்தால் நீ முன்னேற்ற பாதையில் செல்லும். அது உன் மனதின் உணர்வுகளை தூண்டும், உன் உள்ளத்தில் தீர்மானத்தை உருவாக்கும். என் தங்கமே, இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் அந்த அறிகுறி உன்னோடு மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தோடும் தொடர்பு கொண்டது. சில சமயம் அது உன்னை பயமுறுத்தும். சில சமயம் அது உன்னோடு சிரிக்கின்றது போல தோன்றும். ஆனால் அதில் மறைந்துள்ள உண்மையை உணர்ந்து அதை நடைமுறையில் பயன்படுத்துவதே முக்கியம். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன்னை எச்சரிக்க வருகிறது. உன் வாழ்க்கையில் சில பழைய பழக்கங்களை விட்டு விட வேண்டிய நேரம் வந்துள்ளது. சில உறவுகள் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கும் வகையில் உள்ளன. இந்த கனவு உனக்கு அந்தவற்றை உணர்த்தும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் பிரகாசமாக மாறும். என் தங்கமே, சில சமயம் கனவுகள் பயத்தை உருவாக்கும். ஆனால் அந்த பயம் உன்னை முன்னேற்ற பாதையில் வைப்பதற்கான வழிகாட்டியாகும். அது உன்னோடு பேசும் போது, உன் மனம் திறந்திருக்கும் போது, நீ அதில் உள்ள அறிவை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை மாற்றம் காணும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவு உன்னை ஒரு புதிய உலகிற்கு அழைக்கிறது. அது உன்னுடைய மனதில் உள்ள காம்பிளக்ஸ்களை, பழைய நினைவுகளை வெளிப்படுத்தி உன்னை சுத்தமாக்கும். அது உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வலிமையாக்குகிறது, உன்னுடைய மனதை சுத்தமாக்குகிறது. என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் சின்னங்கள் உன் மனதை திறக்கும். அவை உன்னோடு பேசும் வழியில் உன் மனதை அமைதியாக்கும், உன் உள்ளத்தில் புதிய எண்ணங்களை உருவாக்கும். உன் மனம் திறந்தால் அந்த அறிவு உன் வாழ்க்கையில் நடைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன்னோடு ஒரு தெய்வீக உரையாடலாகும். அது உன்னிடம் நேரடியாக பேசாது, ஆனால் உன் உள்ளம் அதை உணர்ந்தால் அது உன்னோடு பேசுகிறது.
இன்று இரவில் வரும் அறிகுறி உன் எதிர்காலத்தை மாற்றும் வழியில் உன்னோடு நடக்கிறது. என் தங்கமே, கனவில் தோன்றும் சின்னங்கள் உன்னோடு நேரடியாக பேசவில்லை என்றாலும் அவை உன் மனதில் பதிந்திருக்கும். நீ அதை கவனித்தால் அது உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வழிகளை திறக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை இருந்தால் கனவில் வரும் அறிகுறி உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, சில சமயம் கனவில் வரும் சின்னங்கள் உன்னோடு சவால்களை ஏற்படுத்தும். ஆனால் அந்த சவால்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தும். அவை உன்னோடு பேசும்போது நீ அமைதியாக இருந்தால் அவை உன்னோடு சேர்ந்து உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் தோன்றும் அறிகுறியை கவனித்து அதில் உள்ள செய்தியை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை அனுபவிக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை நிரம்பியிருந்தால் எந்த சவாலையும் நீ சமாளிக்க முடியும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவில் வரும் சின்னங்கள் உனக்கு ஒரு பாடம் கற்றுத்தருகின்றன. அவை உன்னை நேரடியாக பயமுறுத்தவில்லை, ஆனால் உன் மனதை தூண்டும் வகையில் உன்னோடு விளையாடுகின்றன. நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் நல்ல மாற்றத்தை அடையும். என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறியை நம்பிக்கையுடன் எதிர்கொள். மனதில் அமைதி, பிரார்த்தனை, நம்பிக்கை வைத்தால் அந்த அறிகுறி உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக அமையும். அது உன்னை காயப்படுத்துவதற்காக இல்லை, அது உன்னை உயர்த்துவதற்காக வந்துள்ளது. நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் தோன்றும் சின்னங்களை கவனித்தால் உன் மனதில் புதிய எண்ணங்கள் தோன்றும். உன் மனம் திறந்தால் அது உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நீ அதை பயன்படுத்தினால் எந்த சவாலும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறியை நடைமுறையில் பயன்படுத்துவதை கற்றுக்கொண்டால் உன் எதிர்காலம் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒளியால் நிரம்பி வாழ்வாய். நீ அதை கவனித்தால் உன் வாழ்க்கை புதிய கதவை திறக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன் எதிர்காலத்தில் வரப்போகும் மாற்றங்களை முன்னால் சொல்லி உனக்கு தயார் செய்யும். நீ அதை கவனித்தால் மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை உருவாகும். உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும். என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறி உனக்கு பயத்தை ஏற்படுத்தினாலும் நீ அதை பயமின்றி எதிர்கொள்வாய். மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை வைத்தால் உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சி உன்னோடு சேரும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவில் வரும் சின்னங்களை கவனித்து அதில் உள்ள அறிவை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் எதிர்கால வாழ்க்கை பாதுகாப்பு, செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும்.
நீ அதை பயன்படுத்தினால் எந்த சவாலையும் நீ சமாளிக்க முடியும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறியை நம்பிக்கையுடன் எதிர்கொள். மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை வைத்தால் அது உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பி பிரகாசிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் சின்னங்கள் உன் மனதை திறக்கச் செய்யும், உன் உள்ளத்தில் புதிய எண்ணங்களை உருவாக்கும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் நல்ல மாற்றத்தை அடையும். என் தங்கமே, இந்த கனவு உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்துவதற்காக வந்துள்ளது. நீ அதை கவனித்து அதில் உள்ள அறிவை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முன்னேற்றம் காணும், உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் எதிர்காலம் ஒளியால் பிரகாசிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு பேசும் போது உன் மனம் திறந்திருக்கும். மனம் திறந்தால் அந்த குறிப்பு உன் வாழ்க்கையில் நடைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ அதை பயன்படுத்தினால் எந்த சவாலும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறியை கவனித்து அதில் உள்ள அறிவை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை புதிய முன்னேற்றத்தை அனுபவிக்கும். மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை நிரம்பியிருந்தால் உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சி உன்னோடு சேரும். நான் விரும்புகிறேன் உன் கனவுகள் உனக்கு ஒரு வழிகாட்டியாக அமையட்டும். நீ அதை கவனித்து பயன்படுத்தினால் உன் எதிர்காலம் தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிரம்பி ஒளியால் முழங்கும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன் வாழ்வில் மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. நீ இதுவரை பல கனவுகளை பார்த்தாய், பல சமயம் அவை உனக்கு போய் அல்லது பொருட்டற்றதாக தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்று இரவில் வரும் கனவு உன் வாழ்வின் ஒரு முக்கிய நெடுஞ்சாலை சுடுகாட்டை போன்றது. அது உன் மனதில் ஒளியையும் அறிவையும் சேர்க்கும், உன்னை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவு எப்போதும் நேரடியாக பேசாது. அது நிறங்கள், சின்னங்கள், சம்பவங்கள், உருவங்கள் மூலம் உனக்கு ஒரு செய்தியை தரும். இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் சின்னங்கள் உன்னை எச்சரிக்கும் வகையில் அமையும். அவை உனக்கு தெரிவிக்கும் எது சரியானது, எது தவறு, எதை மாற்ற வேண்டும் என்பதை காட்டும். நீ அவற்றை கவனித்தால் உன் எதிர்காலம் பிரகாசமாக மாறும். என் தங்கமே, கனவுகள் உன்னோடு பேசும் போது மனதில் தோன்றும் உணர்வுகள் முக்கியம். உன் மனதில் கோபம், பயம், சோகம் தோன்றினால் அவை உன்னை எச்சரிக்கும்போது உனக்கு ஒரு வாய்ப்பாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் நீ மாற்றங்களை செய்து முன்னேற்றத்தை அடைவாய். கனவு உன்னோடு பேசும்போது நீ அதை கவனித்தால் உன் மனம் திறந்து புதிய அறிவையும் தெளிவையும் பெறும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு வரும் கனவு உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் அந்த பயம் உன்னை நெருக்கமான மாற்றத்திற்கு தயார்படுத்தும். மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை இருந்தால் நீ அந்த மாற்றத்தை அச்சமின்றி எதிர்கொள்வாய்.
அது உன் வாழ்க்கையை முன்னேற்றும் ஒரு வாய்ப்பாக அமையும். என் தங்கமே, கனவில் வரும் சின்னங்கள் உன்னோடு நேரடியாக பேசவில்லை என்றாலும் அவை உன் உள்ளம் உணர்ந்தால் உன்னோடு தொடர்பு கொள்ளும். உன் மனம் திறந்தால் அவை உன் எதிர்காலத்திற்கு முக்கியமான அறிவு தரும். இன்று இரவு உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன்னோடு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, சில சமயம் கனவுகள் பயத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த பயம் உன்னை முன்னேற்ற பாதையில் வைக்கும். அது உன்னோடு பேசும்போது நீ அமைதியாக இருந்தால் உன் மனம் திறந்து புதிய அறிவையும் தெளிவையும் பெறும். அந்த அறிவு உன் வாழ்க்கையில் நடைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும். என் தங்கமே, இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன்னை சிந்திக்கச் செய்யும். அது உன்னுடைய பழைய பழக்கங்கள், தவறான முடிவுகள், கடந்த சம்பவங்கள் ஆகியவற்றை உன்னோடு மீண்டும் கொண்டு வரும். ஆனால் அது உன்னை பயமுறுத்தும் அல்ல, உன்னை விழிப்புணர்வுடன் மாற்றும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் புதிய படிகளில் முன்னேறும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவில் தோன்றும் சின்னங்கள் உன்னோடு ஒரு பாடத்தைச் சொல்லுகின்றன. அவை உன்னோடு நேரடியாக பேசவில்லை, ஆனால் உன் மனம் திறந்திருப்பதால் அவை உன்னோடு பேசுகிறது. இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு ஒரு தெய்வீக உரையாடலாக அமையும். என் தங்கமே, உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை இருந்தால் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு பேசும்போது உன்னை பயமுறுத்தாது. அது உன்னை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தும். உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன்னை எச்சரிக்கும். அது உனக்கு உன் வாழ்வில் மாற்றம் தேவை என்பதை உணர்த்தும். நீ அதை கவனித்தால் மனதில் புதிய எண்ணங்கள் தோன்றும். நீ அதை பயன்படுத்தினால் உன் எதிர்காலம் நல்ல மாற்றத்தை அடையும். என் தங்கமே, சில சமயம் கனவில் வரும் சின்னங்கள் உன்னோடு சவால்களை ஏற்படுத்தும். ஆனால் அந்த சவால்கள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை உயர்த்தும் வகையில் வருகின்றன. நீ அமைதியாக இருந்தால் அவை உன்னோடு சேர்ந்து உன் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவில் உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் நீ மனதை அமைதியாக வைத்தால் அது உன்னை வலிமையாக்கும். மனதில் நம்பிக்கை, பிரார்த்தனை வைத்தால் எந்த சவாலும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை இனி ஒளியால், செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பும். என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறியை கவனித்து அதில் உள்ள செய்தியை நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் எதிர்கால வாழ்க்கை புதிய முன்னேற்றத்தை அனுபவிக்கும். உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, வலிமை நிரம்பியிருந்தால் உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சி உன்னோடு சேரும். நினைத்து பாரு என் தங்கமே, கனவுகளில் தோன்றும் சின்னங்களை பயன்படுத்துவது உனக்கு ஒரு தெய்வீக வழிகாட்டியாக அமையும். நீ அதை கவனித்து நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை பாதுகாப்பு, செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பி பிரகாசிக்கும்.
என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறி உன்னோடு பேசும் போது, மனம் திறந்திருக்கும் போது, நீ அதை கவனித்து செயல்படுத்தினால் உன் எதிர்கால வாழ்க்கை வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒளியால் நிரம்பி வாழ்வாய். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்துவதற்காக வந்துள்ளது. நீ அதை கவனித்து நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முன்னேற்றம் காணும், மனம் அமைதியுடன் நிரம்பும், எதிர்காலம் ஒளியால் பிரகாசிக்கும். என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் தோன்றும் அறிகுறி உன்னோடு மட்டுமல்ல, உன் எதிர்காலத்தோடும் பேசுகிறது. நீ அதை கவனித்தால் மனதில் புதிய எண்ணங்கள் தோன்றும், மனம் திறந்தால் அது உன் வாழ்க்கையில் நடைமுறை மாற்றத்தை ஏற்படுத்தும். நினைத்து பாரு என் தங்கமே, இந்த கனவு உன்னை பயமுறுத்தினாலும் நீ அதை பயமின்றி எதிர்கொள்வாய். மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை வைத்தால் உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பி செல்வம், அமைதி, மகிழ்ச்சி உன்னோடு சேரும். என் தங்கமே, கனவில் வரும் அறிகுறியை நம்பிக்கையுடன் எதிர்கொள். மனதில் அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை வைத்தால் அது உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பி பிரகாசிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன் மனதை திறக்கச் செய்யும், உன் உள்ளத்தில் புதிய எண்ணங்களை உருவாக்கும். நீ அதை கவனித்தால் உன் எதிர்காலம் நல்ல மாற்றத்தை அடையும். என் தங்கமே, இந்த கனவு உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்ற பாதையில் நடத்துவதற்காக வந்துள்ளது. நீ அதை கவனித்து அதில் உள்ள அறிவை பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முன்னேற்றம் காணும், உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் எதிர்காலம் ஒளியால் பிரகாசிக்கும். நினைத்து பாரு என் தங்கமே, இன்று இரவே உன் கனவில் வரும் அறிகுறி உன் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கமாக அமையும். நீ அதை கவனித்து நடைமுறையில் பயன்படுத்தினால் எந்த சவாலையும் நீ சமாளிக்க முடியும். உன் வாழ்க்கை பாதுகாப்பு, செல்வம், அமைதி, மகிழ்ச்சியால் நிரம்பி பிரகாசிக்கும். என் தங்கமே, நீ தினமும் கனவுகளை நினைத்து மனதில் அதில் வரும் சின்னங்களின் அர்த்தத்தை ஆராய்ந்து நடைமுறையில் பயன்படுத்தினால் உன் எதிர்காலம் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி, ஒளியால் நிரம்பி வாழ்வாய். இன்று இரவு உன் கனவில் வரும் அறிகுறி உன் வாழ்க்கையை புதிய பாதையில் செலுத்தும்.